ஏரோ இந்தியா பெங்களூர்ல இன்னும் ஒரு சில நாட்களில் தொடங்க போகுது. ஏன் நாளைக்கு தொடங்க போகுதுன்னு கூட சொல்லலாம். இந்த நிலைமையில முக்கியமான சில சம்பவங்கள் இது சம்மந்தப்பட்டது. F-35 versus Su-57 ஒரு பேட்டில் நடக்குமா நடக்காதான்னு எல்லாரும் கேள்வி கேட்டிருந்தப்போ, அது ரெண்டும் வெறும் ஒரு 80லேருந்து 100 அடி தொலைவுகளில் இந்த ரெண்டு விமானமும் ஒன்னோட ஒன்று பக்கத்தில் இருக்க மாதிரி அந்த புகைப்படம்லாம் வெளியாகி ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்க அதே நேரத்தில் இந்த பேட்டில் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி இன்னொரு புகைப்படம் Su-30 MKயும் இன்னொரு பக்கம் Su-57உம் ஒரு சேர நிறுத்தப்பட்டிருக்க மாதிரி அந்த பார்க்கிங் இமேஜஸ் எல்லாம் வெளியாகி ரொம்பவே வைரலான விஷயமா இப்போ மாறிட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோவில் பாசிட்டிவ் எந்த அளவுக்கு இல்லை பாசிட்டிவான செய்திகள் எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி சில நெகட்டிவான செய்திகளும் நம்மளோட AMCA பற்றி, அதுவும் இந்த ஏரோ இந்தியா சம்மந்தப்பட்ட சில செய்திகளும் இருக்குது. ஸோ நம்ம இந்த பாசிட்டிவை பார்க்கறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி நம்ம செஞ்சிருக்கக்கூடிய நம்மளோட தவறுகள் அதை நம்ம பார்க்க வேண்டியதும் நம்மளோட கடமை. ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், இந்த AMCA ப்ராஜெக்டில் அப்படி இந்த ஏரோ இந்தியாவில் என்ன பண்ணியிருக்காங்க, இது கூடவே சேர்த்து இன்னும் ரெண்டு செய்திகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாசிட்டிவ் செய்திகள். ஸோ அது எல்லாத்தையும் இந்த பதிவுகளில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அகேதா முக்ஷம் TP Trendings. Aero India 2025 பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி, அதாவது நாளைக்கு நம்மளோட பெங்களூர்ல தொடங்க போகுது. ஏஷியன் கான்டினென்ட்ல நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஏரியல் ஈவெண்ட்னு சொல்லலாம். உலகத்தோட பல முன்னணி நிறுவனங்கள், ஏன் அமெரிக்காவோட நிறுவனங்கள், ரஷ்யாவோட நிறுவனங்கள், இன்னும் உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளோட நிறுவனங்கள் இந்த இடத்துல ஸ்டால் போட்டிருப்பாங்க. இந்த ஈவெண்ட்ன்றது இந்தியாவை மையப்படுத்தி மட்டும் கிடையாது, எங்ககிட்ட இந்த டெக்னாலஜி எல்லாம் இருக்குன்றத உலக அளவில் ரொம்பவே ஒரு பெரிய பிம்பமாக காமிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஈவெண்ட். இந்த நிலைமையில நேத்து ட்விட்டர்ல ஒரு இமேஜ் ஆனது வெளியாகுது. இது வெளியாகி வெறும் ஒரு சில மணி நேரங்கள்ல ஏகப்பட்ட லைக்ஸ், ரீஷேர்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு வைரல் கண்டென்ட்டா மாறுது. அப்படி என்னடா இமேஜ் அதுன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவோட Su-30 MKயும் ரஷ்யாவோட Su-57உம் பக்கத்துல பக்கத்துல பேரலா பார்க் பண்ணப்பட்டு ஒரே ஃப்ரேம்ல அந்த இமேஜ் ஒரு வைரல் கண்டென்ட்டா மாறிடுச்சு. இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயம்னா, Su-30 ரஷ்ய தயாரிப்பு தான், சுகோய் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டது தான். Su-57உம் ரஷ்யாவோட தயாரிப்பு தான், அதே சுகோய் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டது தான் Su-57உம். ஸோ இப்போ இந்த ரெண்டு விமானங்களும் இந்தியன் வேரியண்ட்டும் ரஷ்யாவோட 5th gen ஏர்கிராஃப்ட்டும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறது சம்திங் ஏதோ ஒன்று ரிசம்பிள் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டேன்னா, Su-30ன்றது Su-30 MKன்றது சைஸில் ரொம்ப பெருசு. நீங்கள் இது வரைக்கும் வந்து Su-57 வந்து தனியாக தான் நிறுத்தி வச்சு பார்த்துட்டு இருப்பீங்க. அதை வந்து கிட்டத்தில் நெருக்க இவ்வளோ நெருக்கமாக இல்லை மற்ற ஒரு விமானத்துடன் கூட கம்பேர் பண்ணுற மாதிரி அந்த ஒரு சைஸ் ஃப்ரேம்ல நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் விஷுவலாக பார்க்குறப்போ இதில் சைஸ் டிஃப்ரென்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். Su-30 Su-57 விட ரொம்ப சைஸில் பெருசு. ஏன்னா அது ஒரு 4th gen இல்லை 4.5 ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட். அதனால இதை விட அதிகமான எடையிலான பொருட்கள் கொண்டு போயிட்டு ட்ராப் பண்ண முடியும். ஆனால் அதோட ஸ்டெல்த் கெப்பாசிட்டின்றது கம்மி. ஆனால் இதே பக்கம் Su-57 பார்த்தோம்னா அது பியூர்லி ஒரு 5th gen fighter ஜெட்டாக ரஷ்யா சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஸ்டெல்த் கேரக்டர்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஃபைட்டர் ஜெட். ஸோ இப்போ இது ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறது. நாளைக்கு இதே மாதிரி ஒரு சினாரியோ நம்மளோட இந்தியாவிலையும் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதாவது அஃபிஷியலாக ஒரே ரன்வேல இந்த Su-30 MKயும் Su-57ம் இந்தியாவுக்காக வானத்தில் பறக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இப்போ இந்த Su-30 அந்த Su-57 நம்ம ஒரு சேர பயன்படுத்தோம்னா நமக்கு இதனால் கிடைக்கக்கூடிய டெக்னாலஜி இல்லை டெக்னாலஜிக்கல் ஃபங்க்ஷன்ஸ்ன்றது ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஏன்னா Su-57 பொறுத்த வரைக்கும் போத் அஃபென்சிவ் அண்ட் டிஃபென்சிவ் பிளாட்ஃபார்மாக நம்ம யூஸ் பண்ண முடியும். F-35 கூட கம்பேர் பண்ணுறப்போ F-35னால பண்ண முடியாத சில மிஷன்ஸை அதிகமான அம்யூனிஷன்ஸை கொண்டு போகிறது, அதிகமாக ஏர் டிஃபென்ஸ் S-400 கூட இதை சேர்த்து வச்சு கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ கரண்ட்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்க பிளாட்ஃபார்ம்ஸ் கூட இதோட அட்வான்டேஜ்ன்றது ரொம்ப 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 அதிகம். ஸோ இது ஒரு பெரிய அட்வான்டேஜாக மாறி இருக்கா. இது கூடவே இன்னொரு விஷயமும் இருக்குது. இந்தியாவோட ஆஸ்த்ரா ஏவுகணை Mark 4 அதை பற்றின ஒரு முக்கியமான அறிவிப்பு இப்போ வெளியில் வந்திருக்கு. பொதுவாக இந்த ஏர் டு ஏர் மிசைல்ஸ், அதுவும் BVR missiles எல்லாம் முக்கியமான ஒரு 3 டெக்னாலஜி யூஸ் பண்ணுவாங்க. ஒன்று SFDRனு சொல்லக்கூடிய solid fuel ducted ramjet engine, இன்னொன்று double pulse rocket engine, triple pulse rocket engine. இது மூணுத்தையும் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரஷ்யாவோட R-37 ஏவுகணை, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆஸ்த்ரா Mark 3 variant எல்லாம் நம்ம இந்த SFDR தொழில்நுட்பத்தை யூஸ் பண்ணிட்டு இருப்போம். இது என்னன்னா இது ஒரு ஏர் பிரீத்திங் ராம்ஜெட் இன்ஜின் மாதிரி தான். ஆல்மோஸ்ட் பிரம்மோஸ்ல யூஸ் பண்ணிருப்பாங்கல்ல, அதே மாதிரி ஒரு கான்செப்ட்ல ஒரு அதோட ஒரு மினியேச்சர் வெர்ஷன் சொல்லலாம். இது அந்த ஏவுகணையோட வேகத்தையும் அதோட ஃபியூவலை கம்மியான டைம்ல யூஸ் பண்ணி அதிக தூரத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கும் இந்த ஒரு தொழில்நுட்பம் பயன்படும். ஆனால் இப்போ நம்ம ஆஸ்த்ரா Mark 4ல இதை அப்படியே மாற்ற போறதா சொல்லியிருக்காங்க. இந்த SFDR தொழில்நுட்பத்தை மாற்றிட்டு இந்த ட்ரிபிள் பல்ஸ் ராக்கெட் இன்ஜினை இதில் யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ட்ரிபிள் பல்ஸ் ராக்கெட் இன்ஜின்னா என்ன, அதுக்கு இதுக்கு என்ன வேறுபாடுகள் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு 3 ஃபேஸை கொண்ட இல்லை 3 கட்டங்களாக பிரிக்கப்பட்ட ஒரு இன்ஜின். இதில் பூஸ்ட் ஃபேஸ் இல்லை அந்த mid course phase, terminal phase, almost ballistic missile இருக்க மாதிரியே தான். ஆனால் இதில் டெர்மினல் ஃபேஸில் வார்ஹெட்டோட அக்யூரசின்றது ரொம்பவே அதிகமாகும். ஏன்னா எலக்ட்ரோ ஆப்டிக்கல் சென்சார்ஸ் மூலியமாகவும் ஆக்டிவ் ரேடார் ஹோமிங் மூலியமாகவும் இந்த ஏவுகணையால் எதிரியோட விமானங்களை போயிட்டு தாக்கி அழிக்க முடியும். இது ஏன் ரொம்ப எஃபிஷியண்ட்டாக இருக்குது, இல்லை இதுக்கு இது வந்து அந்த SFDR தொழில்நுட்பத்தை விட ரொம்ப எஃபிஷியண்ட்டான்னு கேட்டிங்கன்னா இதுக்குன்னு சில செட் ஆஃப் டிஸ்அட்வான்டேஜஸ் ஆனது இருக்குது. இதோட காஸ்ட் ரொம்ப கம்மி. ஏன்னா முதல்ல யூஸ் பண்ணக்கூடிய அந்த SFDR தொழில்நுட்பம், அந்த ராம்ஜெட் இன்ஜின்றது ஒரு இன்ஜின் வாங்கக்கூடிய செலவில் இது ரெண்டை வாங்கிட முடியும். காஸ்ட் மட்டும் கிடையாது, ஃபியூல் எஃபிஷியன்சியில் அது அதிகமாக இருக்குன்னா இருக்கிறதுலே அதிக மெனுவர் பண்ணக்கூடிய ஒரு இன்ஜினா இதை நம்மளால மாற்ற முடியும். ஸோ அடுத்த தலைமுறை இந்த ஆஸ்த்ரா Mark 4 வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நாடுகள், இஸ்ரேலோட பைத்தான் மிசைல்ஸில் இருக்கட்டும், இல்லை இஸ்ரேல் இப்போ அடுத்ததாக ரொம்ப அதிநவீனமாக உருவாக்கி இருக்கக்கூடிய லோரா மிசைல்ஸாக இருக்கட்டும், ரஷ்யாவோட இன்னும் சில தொழில்நுட்பங்கள், இன்னும் சில ஏவுகணைகளில் இந்த ஒரு டெக்னாலஜி தான், இந்த ட்ரிபிள் பல்ஸ் ராக்கெட் இன்ஜினை தான் பயன்படுத்த போகிறாங்க. அதுக்கான அறிவிப்புகளும் வெளியில் வந்துருச்சு. ஸோ அடுத்த கட்ட ரேஸில் நம்மளோட ஏவுகணைகள் இருக்கணும்னா நம்மளும் இதே மாதிரி ஒரு தொழில்நுட்பம் தான் பயன்படுத்தி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் அந்த இன்ஜின் கூட கம்பேர் பண்ணுறப்போ சொல்கிற மாதிரி இல்லை, இந்த ஒரு பாயிண்ட் எனக்கு வேலிடானது, இந்த ஒரு பாயிண்ட்னால என்னால் இவ்வளோ ஃபியூச்சர் சொல்கிறேன்னா அதை ஓவர் கம் பண்ணுற மாதிரி இந்த ஒரு பாயிண்ட்டை வேலிடாக வைக்க முடியும்னா அப்படியும் இதில் ஒரு ஃபியூச்சர் இருக்குது. அந்த ராம்ஜெட் இன்ஜின் சொல்லியிருந்தல, அதை விட 1.5 மடங்கு அதிக வேகத்தில், அதாவது சத்தத்தோட வேகத்தை விட அதிகமாக இந்த ஒரு இன்ஜின்னால எடுத்துகிட்டு போக முடியும். இது எப்படின்னா ஆல்ரெடி அது ஹைப்பர்சானிக் வேகத்தில் தான் டிராவல் பண்ண போகுது. ஏன்னா பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் மிசைல்ஸ் எல்லாமே ஹைப்பர்சானிக் வேகத்தை விட கொஞ்சம் கூடுதலாக போகக்கூடிய ஒரு ஏவுகணையாக வடிவமைக்கப்பட்டிருக்கும். அதை விட சத்தத்தோட வேகத்தை விட ஒரு 1500 கிலோமீட்டர் இல்லை ஆல்மோஸ்ட் ஒரு 2000 கிலோமீட்டர் வேகத்தில் இது எக்ஸ்ட்ரா போகிறப்போ எதிரியோட ஏவுகணை இல்லை எதிரியோட ஒரு மிசைல் அந்த இடத்துல இருந்து இது அவுட் ரன் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ்ன்றதே இந்த இடத்துல உருவாக்கப்படாது. ஸோ இது நமக்கு ஒரு முக்கியமான பாயிண்டாக இருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த ரெண்டு விஷயமும் நம்மளோட நாட்டுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக தெரியும். ஆனால் இதே ஏரோ இந்தியாவில் AMCல நம்ம ஒரு சொதப்பலை பண்ணியிருக்கோம்னு சொல்லலாம். நான் இப்போ சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இல்லை சொல்லக்கூடிய செய்திகள் வந்து சில நபர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் இதுதான் உண்மை. நம்ம இந்த ஏரோ இந்தியா 2025 நம்மளோட ஒரு புது வேரியன்ட், இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக 2025க்காக இந்த ஈவெண்ட்டுக்காகவே உருவாக்கப்பட்ட நெக்ஸ்ட் ஜென் வேரியண்ட்டை தான் அந்த இடத்துல டிஸ்பிளே பண்ணுறதா இருந்துச்சு. 2 நாட்களுக்கு முன்னாடி AMCயை விட அந்த ஒரு மாடலோட இமேஜ் ஆனது வெளியாகி ரொம்ப ஸ்பெகுலேஷன்ஸை ஏற்படுச்சு. இந்தியன் டிஃபென்ஸ் எந்தூசியாஸ்டாக இருக்கட்டும், இல்லை வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அந்த ராணுவ ஆராய்ச்சியாளர்கள், ராணுவம் சம்மந்தப்பட்ட செய்திகளை தேடக்கூடியவங்க, இல்லை மிலிட்டரி எந்தூசியாஸ்ட், இவங்க எல்லாருமே இந்தியா பக்கம் திரும்பி பார்க்க வச்சது. ஆனால் எந்த அளவுக்கு ஒரு ஸ்பெகுலேஷன்ஸும் எந்த அளவுக்கு ஒரு ஈகர்னஸையும் அதிகமான ஒரு எப்படி சொல்றது எதிர்பார்ப்பு ஏற்படுச்சோ அதே அளவுக்கு இப்போ நமக்கு அது பேரையும் கொஞ்சம் கெடுத்திருக்குன்னு சொல்லலாம். அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இப்போ இவங்க ஏரோ இந்தியா 2025 வைக்கிறதா சொன்னது புது வேரியன்ட். ஆனால் இவங்க இந்த இடத்துல வச்சிருக்கிறது 2020 உருவாக்கப்பட்ட அந்த 1:1 ஸ்கேல் ரேஷியோன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாடலை தான் எடுத்துகிட்டு வந்து இதே இடத்துல வச்சிருக்காங்க. இதில் இவங்க அதே மாடலை வச்சிருந்தாலோ இல்லை எங்களால் லாஸ்ட் டைமில் வைக்க முடியலன்னு சொல்லிட்டு அதில் சின்ன சின்ன சேஞ்சஸை ஏற்படுத்தியிருந்தாலும் இந்த இடத்துல பெருசாக அது ஒரு ஸ்பார்க்கை ஏற்படுத்தியிருக்காது. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா விஷுவலி தெரிகிற மாதிரி அதோட டெய்ல் விங் டிசைன்லையும் அதோட ஃப்ளிப்பர்ஸ்லையும் எக்ஸ்டர்னலாக சில மாடிஃபிகேஷன்ஸை பண்ணியிருக்காங்க. அதாவது இன்டர்னலி அதோட டிசைன் எதுவுமே மாற்றாமல் கொஞ்சம் கொஞ்சம் அங்கேருந்து எட்டு இந்த வெட்டி ஓட்டுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சில சம்பவங்களை பண்ணதுனால இப்போ ஒரு பெரிய பேக்லாஷாக அது மாறி இருக்கு. ஏடிஏக்கு டெவலப்மெண்ட் ஏஜென்சி கிட்ட இருந்து இதை பற்றின ப்ராப்பரான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கிடைக்கலனாலும் நமக்கு டைம் இல்லைன்னு சொல்லியிருந்தா அதுக்கேற்ற மாதிரி மாடல் இல்லை அதுக்கேற்ற எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து அந்த இடத்துல வச்சிருக்கலாம். இப்போ இவங்க வச்சது பரவாயில்ல, ஆனால் அது வெளியில வந்து ஏரோ இந்தியான்றது ஒரு பெரிய ஈவெண்ட், உலகத்தில் நடக்கக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் the ஒரு பிக்கஸ்ட் ஈவெண்ட். அப்படிப்பட்ட ஒரு ஈவெண்ட்ல நம்ம சார்பில் இருந்து நம்மளே இந்த மாதிரி சில தவறுகளை பண்ணோம்னா கண்டிப்பாக அது நமக்கு நல்ல பேர் அந்த இடத்துல கொடுக்காது. ஆல்ரெடி இப்போ இப்படி தான் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் இப்போ நம்ம எப்படி ஓவர் கம் பண்ண போகிறோம், இல்லை இதெல்லாம் எப்படி நம்ம இந்த இடத்துல மாற்றி பண்ண போகிறோன்றது தெரியல. ஆனால் இது கூடவே இன்னும் நிறைய ஆடட் செய்திகள் நமக்கு பாசிட்டிவாக இருக்க மாதிரி வந்துட்டு இருக்கு. ஏன் இதெல்லாம் ஓவர் கம் பண்ணுற மாதிரி வந்துட்டு இருக்கு. நம்மளோட நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஆன்டிஷிப் மிசைலை நம்ம இந்த இடத்துல அன்வீல் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவோட சில முக்கியமான இந்த deck based fighter jet programme பற்றின அப்டேட்ஸும் இந்த இடத்துல வந்துட்டு இருக்கு. அதுக்கு ரஃபேல் நிறுவனத்தின் கிட்ட இருந்து ஒரு எதிர்ப்பு சொல்லிட்டு இந்த ஈவெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இது கூடவே நிறைய பிரச்சனைகளும் வந்துட்டு இருக்கு. ஸோ இது எப்படியோ ஏரோ இந்தியா 2025 இன்னும் சில நாட்கள் ஆரம்பிக்க போகுது. இப்படி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அந்த இடத்துல ஒரு விஷுவல் ட்ரீட் காத்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். இந்திய விமானங்கள், அமெரிக்க விமானம், ரஷ்ய விமானம் இதெல்லாம் ஒரே பிளாட்ஃபார்மில் ஒரே ஏர்பேஸில் ஒரே ரன்வேல இந்த இடத்துல நிற்க போகுது.
யார் யாரெல்லாம் போகிறீங்களோ ஒரு விஷுவல் ட்ரீட் அந்த இடத்துல காத்துட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு உங்கள் உங்கள் எல்லாருக்கும்.